தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் வீட்டில் துப்பாக்கிச் சூடு. பயங்கரவாத தடை சட்டத்தை தடை செய்ய கோரி மன்னாரில் நடத்தப்பட்ட கையொப்ப வேட்டை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒலிம்பிக் கிரிக்கெட் போட்டி அதிகாரப்பூர்வ திகதிகள் வெளியீடு. இந்தோனேசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் தீர்வை வரியை குறைத்துள்ள டொனால்ட் ட்ரம்ப். தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு சம்பவம் இன்று அதிகாலை நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பிரதேச சபை உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்ததுடன் அவரின் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வீட்டின் வாயிலை குறிவைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மீது பாதுகாப்பு போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ள போதும் அவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம உரிமைகளை வெல்வோம், இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற துணைப்பொருளில் சம உரிமை இயக்கம் ஏற்பாடு செய்த எதிர்ப்பு பதாகையில் கையொப்பமிடும் நிகழ்வு இன்று புதன்கிழமை மன்னார் பஜார் பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்கு, இன்னொரு அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக ரத்து செய், அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் அரசியலமைப்பிற்காக போராடுவோம் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்ப்பு பதாகையில் கையொப்பம் சேகரிக்கப்பட்டது. பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு தமது கையொப்பத்தை பதிவு செய்திருந்தனர். கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்திய அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய முயன்றதாக கூறப்படும் மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிரான வழக்கை கொழும்பு உயர்நீதிமன்றம் இன்று ஒத்திவைத்துள்ளது. கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சாட்சியமளிக்க திட்டமிடப்பட்டிருந்த சாட்சி நீதிமன்றத்தில் முன்னிலையாகாததால் இந்த வழக்கில் சாட்சியங்களை ஆய்வு செய்வதற்கு மற்றொரு திகதியை வழங்குமாறு அரசு தரப்பு சார்பில் முன்னிலையான துணை சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க கோரிக்கை விடுத்த நிலையில் வழக்கை ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஆறு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்யும் நோக்கில் கொழும்பு ராணுவ தலைமையகத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் சரத் பொன்சேகா படுகாயமடைந்ததுடன் பல ராணுவத்தினர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு உடந்தையாக இருந்தமைக்காக மூன்று பிரதிவாதிகள் மீது சட்டமா அதிபர் வழக்கு பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலக புகழ்பெற்ற ரெக்கே இசைக்கலைஞரான அபுஹ பிளெண்டி அபுதாபியிலிருந்து இன்று புதன்கிழமை இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இசைக்கலைஞரான அபுஹ பிளெண்டி இன்று அதிகாலை இரண்டு ஐம்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி கொழும்பு விமானப்படை மைதானத்தில் இசை நிகழ்ச்சியொன்றை நடத்துவதற்காக இவர் தனது குடும்ப உறுப்பினர்கள் நால்வருடன் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அஞ்சல் திணைக்களத்தின் உள்ளக கணக்காய்வு உதவி அத்தியட்சகர் பதவிக்கு பாத்திமா ஹஸ்னா நியமிக்கப்பட்டுள்ளதோடு இந்த பதவிக்கு நியமிக்கப்படும் முதலாவது முஸ்லிம் பெண் என்ற வரலாற்று சிறப்பையும் அவர் பெற்றுள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூரைச் சேர்ந்த ஹஸ்னா இந்த நியமனத்திற்கு முன்னர் இலங்கை அஞ்சல் பயிற்சி நிறுவனத்தில் பயிற்சி போதனாசிரியராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். அஞ்சல் திணைக்கள வரலாற்றில் இதுவரை முஸ்லிம் பெண்ணொருவரும் இந்த பதவியை வகித்ததில்லை என அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளில் கிரிக்கெட் போட்டியின் அதிகாரப்பூர்வ திகதிகள் வெளியிடப்பட்டுள்ளன. சர்வதேச ஒலிம்பிக் நிர்வாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் ஆடவர் மகளிர் பிரிவுகளுக்கான டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூலை பன்னிரண்டு முதல் ஜூலை இருபத்தி ஒன்பது வரை நடைபெறும் என அறிவித்துள்ளது. அனைத்து போட்டிகளும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மையத்திலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பொமோனா பெர்ஃபிளெக்ஸில் நடைபெறும். உள்ளூர் நேரப்படி போட்டிகள் காலை ஒன்பது மணி மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆரம்பமாகும். இரண்டாவது முறையாக கிரிக்கெட் ஒலிம்பிக்கில் இணையும் சந்தர்ப்பம் இதுவாகும். இந்தோனேசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்தொன்பது சதவீத தீர்வை வரியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறைத்துள்ளார். ஆரம்பத்தில் முப்பத்தி இரண்டு சதவீதமாக தீர்வை வரி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பத்தொன்பது வீதமாக குறைக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேசியாவுடனான புதிய ஒப்பந்தத்தின் கீழ் ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியா அமெரிக்க வலுசக்தி மற்றும் விவசாய உற்பத்திகளுடன் பில்லியன் டாலர் பெறுமதியான போயிங் ஜெட் விமானங்களையும் கொள்வனவு செய்ய இணக்கம் ஏற்பட்டதை அடுத்து ட்ரம்ப் இந்த சலுகையை வழங்கியுள்ளார்.